அதில் பார்த்தோம் ஆலயத்தில் படிக்க வச்ச படகத்தின் பேர் தாலியாக நாங்கள் பணியறிக்கிற கல் நாங்கள் பரம்பரை பரம்பரையாக இருக்கு தமிழன் வாழ்க்கையோடு இணைந்த ஒரு பணையும் அதன் பாதையும் எல்லாம் விளையாட்டாக இருக்குது பக்கத்தில் இப்போ புதுச்சேரியில் சார்பில் கல் கேரளா கர்நாடகா இங்கே மட்டும் ஏற ஏன் மாநிலத்தில் மட்டும் அது எப்படி மதுவா இருக்கு ஏன் மாநிலத்தில் மட்டும் எப்படி கவலைப்போதப்படாது விசாரணையே எத்தனை விசாரணை பார்த்தீங்க ஆனால் அடுத்து திருச்செந்தூர் கோயிலில் வந்து தமிழில் தான் நீங்கள் கும்பாபிஷேகம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக சொல்றீங்க அது அது சரி சாய்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா இல்லாட்டி நீங்கள் என்ன மாதிரி போராட்டத்தை முன்னெடுப்பீங்க சரி சாய்க்கலன்னா இந்த மகன் தமிழ் இந்த மகன் கரிச்சரன் நீங்கள் மக்கள் சரி சாய்க்குள்ளாங்க எனக்கு முக்கியம் இதை யாரும் காங்கிரஸ் பாரதி பேருந்தாரு

எத்தனை ஆண்டுகளாக சைகை சொல்றீங்க நீங்க தமிழ் மீட்சி உறனோ தமிழர் எழுச்சி உறனோன்னா எங்க இருக்கு? வலிபாட்டு தலத்து இல்ல வளக்காடு ਮੰந்திரத்து இல்ல அடிபாகங்கள இல்ல alli கள்ளூரிகல்ல இல்ல 26 அரசானி தமிழ ல வெளியிடப்படும்னு சொல்றீங்க வெக்கமா இல்ல வெக்கமா இல்ல அண்ணா நான் தமிழர் கட்சியோ செய்யல இருந்துக்கல நான் பக்கத்துல நான் செய்வேன் பாருங்க மூளைய போய் குடுங்க பண்ணாதானே நீ மைக்க தூக்க சத்தியமா நீங்க वोटங்க இந்த

பேசிக்கொண்டு வந்தாங்க சங்க இலக்கியத்தில் பார்க்க நவி பேரரர் சய்யா வைரமுத்து நாட்பாடு பேரரில் நம்மளுடைய நகரில் எல்லாம் பேசிக்கிட்டதை கேட்குறாங்க அப்புறம் இதில் என்ன தெரியும் இவங்க போட்டுங்கிற தலைவர் தெரியார் என்ன சினிமா பார்க்குறத விட வா கல் கேடு எதுக்கு கல் கடையை மூடுறாய்ன்னு கேட்டது இங்கே அனுப்பட்ட நீ சாரையை ஆளை வச்சிருக்க அதிலேருந்து நேரடியாக உற்பத்தி முதலாலையும் விற்பனை முதலாலையும் நீயும் இருக்க நீ காட்சிக்கு வந்து காசு மரத்தில் விற்றுவிட இந்த சாரைக்கு கள்ள்கடையை திறந்து விட்டு அந்த வியாபாரம் பார்த்துக்குறோம் இதை

மீன் கருவாடு திங்கணும் குளத்தொழில் ஆயிடுது நல்லா பால் பிடிக்கணும் வெண்ணெய் நெய் எல்லாம் திங்கினீங்க வெண்ணைகளுக்கு கறி திங்கணும் ஆடு மாடு மேய்க்கணும் அது குளத்தொழில் ஆகிடும் குழத்தி எடுக்கிற மாறினாங்க நீதிமன்றத்தில் தீர்ப்பு எப்படி பாக்குறீங்க ஒரு எம்எல்ஏ சமூகத்தில் ஈடுபடணும் இந்த சமூகம் அதுக்குதான் தேர்ந்தெடுக்கிறாங்களா

நாட்டில் எல்லாமே தவிர எதிர்கட்சி தான் நாட்டில் எல்லாமே எதிர்கட்சி எதிர்கட்சியாக பார்க்காதீர்கள் எதிர்கட்சியாக மாறுங்க இந்த எதிர்கட்சி